சரவண யாரு காசையும் திருடல, அத முதல்ல புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு சரவணன் தப்பு செஞ்சான்னு சொல்ற எல்லாரும் அவன் தப்பு செய்யலங்கிறது புரியதான் போகுது. ஆனா அதுக்கு கொஞ்சம் டைம் வேணும். உண்மையாவே இந்த பணத்தை ஏமாத்துனது யாருன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அப்படி புடிச்சிட்டா சரவணன் மேல எந்த தப்பும் இல்லைன்னு புரிஞ்சிரும். அதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கத்த.
ஆமாமா, அண்ணன் தப்பு செய்யற ஆள் இல்லம்மா. அதுவும் அண்ணி வீட்டு காசு திருடுற அளவுக்கு அண்ணனால யோசிக்க கூட முடியாதுமா.
அப்படின்னா இந்த பணத்தை கொண்டு வந்து வச்சது அண்ணன் இல்ல வேற யாரோன்னு சொல்றீங்களா?
கண்டிப்பா வேற யாரோ ஒருத்தர் தான் இத செஞ்சிருக்கணும் செந்தில். சரவணனுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல, அதான் உண்மை. படிச்சவன் தானே நீ? ஒருவேளை சரவண உண்மையிலேயே அந்த பணத்தை திருடி இருந்தா அத கொண்டு வந்து இங்கே வைப்பானா? அத்தை, ஒருத்தர் கஷ்டத்துல இருக்கிறப்போ கை கொடுத்து தூக்குறதுக்கு தான் குடும்பம்னு ஒண்ணு இருக்கு. இப்போ நீங்களே சரவணனை கை விடுறது